ஹலோ வியூவர்ஸ், என்னோடய கிருஷ்ணர் மழையில் நனையறதுக்கு காத்துட்டுருக்கார். ஆனால் நான் வந்து மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காக இந்த பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே ஒரு இழுப்பு சட்டியை கமுத்திடலான்னு ஒரு என்னோட முடிவுங்க. கமுத்தலாமா சொல்லுங்கள்? கிருஷ்ணர் நனையாமல் இருக்கணுமே, பறந்துடுறார். இந்த பாருங்கள், இதெல்லாம் பறந்துடுறது. பாருங்க, கேஸ்கெட்டில் பாருங்கள் கட்டி வச்சுருக்கேன். கோபியரே கோபியரே கொஞ்சம் கொஞ்சம் கோபாலன் குரலை கேட்டு கும்மி அடிக்க வாரும். அப்புறம் பாருங்க பிள்ளையாரை பாருங்க, முங்கிட்டார் டேபிள் ரோஸில், தெரியவே இல்லை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, மழை வரா மாதிரி இருக்குங்க. மேகத்தை பாருங்க, மேகத்தை பாருங்க. மழை வரல, வரும் கொஞ்ச நேரத்தில் வரும். நன்றி.